I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து. Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி, நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோனை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வாஷிங்டன் வெள்ளை மாளிகைக்கு வரவேற்று பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இந்த பேச்சுவார்த்தை என்பது அமெரிக்காவின் ஐரோப்பா மற்றும் உக்ரைனுடனான தொடர்புகள் பற்றிய ஆழமான ஐயப்பாட்டின் பொழுது நடைபெற்றிருக்கிறது. ட்ரம்ப் அமெரிக்க வெளியுறவு கொள்கையை மாற்றி அமைத்து ஐரோப்பிய தலைமையை புறக்கணித்து உக்ரைனில் நடந்து வரும் ரஷ்யாவின் போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வர முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார். அதன் ஒரு கட்டமாகவே இந்த பேச்சுவார்த்தை நடைபெறுகிறது. கிரீன்லாந்து, கனடா, காசா, பனாமா கால்வாய் உள்ளிட்ட பிரதேசங்களையும் உக்ரைனில் இருந்து அரிய மண் கனிமங்களையும் ட்ரம்ப் கோரியுள்ளார். இவரது இரண்டாவது பதவிக்காலத்தின் ஆரம்பத்தில் அமெரிக்கா முதலிடம் என்ற கொள்கையை முன்னெடுத்து வருகின்றார். உலகில் அமெரிக்காவினுடைய முன்னிலைப்படுத்தல் என்பது ட்ரம்பினுடைய காலத்தில் மிகவும் வேகமாக நடைபெறும் என்று அவர் தெரிவிக்கும் வேளையில், இரண்டாம் உலகப் போருக்கு பின்னைய காலத்தில் இராணுவ, பொருளாதார, நீதி வலிமை என்பது குறித்த சந்தேகங்கள் எழுகின்றன. சோவியத் ஒன்றியத்தின் வீழ்ச்சியுடன் பனிப்போர் முடிவுக்கு வந்த பின்னர் ட்ரம்ப் தனது விருப்பத்தை நிறைவேற்றினால் அமெரிக்கா, ஐக்கிய நாடுகள், பிற பன்னாட்டு அமைப்புகள் நிறுவப்பட்ட அடிப்படை கொள்கைகளை கைவிட்டால் அனைத்தும் இழக்கப்படலாம் என சிலர் அச்சம் தெரிவித்துள்ளனர். உக்ரைனில் போர் தொடங்கி மூன்று ஆண்டு நிறைவு பெற்றிருக்கும் நிலையில் ட்ரம்ப் திங்கட்கிழமை மேக்ரோனை வரவேற்றுள்ளார். பிரிட்டிஷ் பிரதமர் ஸ்டாம மற்றொரு முக்கிய ஐரோப்பிய தலைவராக பேச்சுவார்த்தையில் ஈடுபட திட்டமிட்டுள்ளார். மேக்ரோனை அடுத்து கே ஸ்டாம ட்ரம்புடன் பேச இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
France இரண்டாயிரத்து முப்பதுக்குள் முப்பதாயிரம் இந்திய மாணவர்களை வரவேற்க உள்ளது. பிரெஞ்சு இரண்டாவது முறையாக கிளாசஸ் இன்டர்நேஷனல்ஸ் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் முப்பதாயிரம் இந்திய மாணவர்களை வரவேற்க உள்ளதாக அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கிளாசஸ் இன்டர்நேஷனல்ஸ் என்பது இந்திய மாணவர்களுக்கான ஒரு திட்டமாகும். இது பிரெஞ்சு மொழி பயிற்சி மற்றும் கல்வி தயாரிப்புக்கான அடிப்படையை வழங்குகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு தூதரகம் கேம்பஸ் France இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளன. France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் ஜெய்ப்பூரில் வைத்து இந்த திட்டத்தை அறிவித்திருந்தார். பிரான்சில் முப்பதுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் பங்கேற்கின்றன. கலை, பொறியியல், சமூக அறிவியல், வடிவமைப்பு ஆகிய துறைகளில் படிப்புகளை வழங்குகின்றன. பட்டதாரிகள் இருநூறுக்கும் மேற்பட்ட கல்வி பாடங்களுக்கு நேரடியாக அனுமதியை பெறுகின்றார்கள் என தெரிவிக்கப்படுகின்றது. கேம்பஸ் France, பிரெஞ்சு தூதரகம் என்பன மாணவர்களுக்கு பொது பல்கலைக்கழகங்களில் குறைந்த செலவில் கல்வி பெற உதவுகின்றன. மாணவர்களுக்கு பிரெஞ்சு தூதரகம் இரண்டு விண்ணப்ப தேதிகளை அறிவித்திருக்கிறது. பிரெஞ்சு மொழியில் முன்னேற்பாடு இல்லாத மாணவர்களுக்கு மார்ச் முப்பத்தோராம் தேதி வரை இந்த அனுமதி வழங்கப்பட உள்ளது. பிரெஞ்சு மொழியில் ஆ து நிலை அல்லது அதற்கு மேற்பட்ட தேர்ச்சியுள்ள மாணவர்களுக்கு மே பதினைந்து வரை திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது. கிளாஸ் இன்டர்நேஷனல் டாட் ஓக் இணையதளம் ஊடாக மாணவர்கள் நேரடியாக விண்ணப்பிக்கலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. Germany நாட்டின் புதிய அதிபருடன் இணைந்து மிக பெரும் செயல்களை மேற்கொள்ள France தயாராக உள்ளது. வலுவான இறையாண்மை கொண்ட ஐரோப்பாவை கட்டி எழுப்ப உள்ளதாக எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். Germany யில் ஆட்சிக்கு வந்துள்ள புதிய ஆட்சியாளர்களுக்கு France குடியரசுத் தலைவர் வாழ்த்து தெரிவித்திருக்கின்றார். பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று Germany யில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பழமைவாத கட்சியான தே கொன்சர்வேட்டர் வெற்றி பெற்றதை அடுத்து பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ வாழ்த்துச் செய்தி அனுப்பி வைத்துள்ளார். அந்த கட்சியின் தலைவர் பிரெட்ரிஸ் மெர்ஸ் நாட்டின் புதிய அதிபராக விரைவில் பதவியேற்க உள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மாலை தொலைபேசி ஊடாக புதிய அதிபர் பிரெட்ரிஸ் மெர்ஸ் அவர்களுடன் தொடர்பு கொண்டு கலந்துரையாடிய மேக்ரோ வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷபேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல். பிரான்சில் இந்த வாரம் நடைபெறவிருந்த அமைச்சரவை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி இருபத்தாறு புதன்கிழமை அன்று நடைபெற இருந்த அமைச்சரவை கூட்டம் ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் உடனடியாக அறிவிக்கப்படவில்லை. இந்த அறிவித்தலை எலிசே மாளிகை வெளியிட்டுள்ளது. நாடாளுமன்றத்தில் வரவு செலவு திட்ட வாசிப்புகள் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் அமைச்சரவை கூட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் திங்கட்கிழமை வாஷிங்டனில் வெள்ளை மாளிகையில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் அவர் செவ்வாய்க்கிழமை நாடு திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிரான்சில் இருந்து தப்பியோடிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் மொஹமட் அமரா ருமேனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து அவரை பிரான்சிடம் ஒப்படைப்பதற்கான சட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மொஹமட் அமராவை பிரான்சிடம் ஒப்படைக்கப்படுவதற்கு முப்பது நாட்கள் தேவைப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர் தற்பொழுது ருமேனியாவில் நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய போலீஸ் காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மொஹமட் அமரா ருமேனியாவில் கைதானதை அடுத்து France நாட்டில் தொடர்ச்சியாக பலர் கைது செய்யப்பட்டார்கள். ஏற்கனவே பத்து பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இப்பொழுது மேலும் பதினைந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் மேலும் ஒரு சிலர் கைதாகி இருப்பதாகவும் தற்பொழுது வெளியாகிய செய்திகள் கூறுகின்றன. ஒன்பது மாதங்களுக்கு முன்னர் சிறைச்சாலை அதிகாரிகளை சுட்டுக் கொன்றுவிட்டு மொஹமட் அம்ரா தப்பிச் செல்ல வைக்கப்பட்டார். மொஹமட் அம்ரா பின்னர் பல்வேறு வழிகளில் ருமேனியா சென்றடைந்திருக்கிறார்.
முகமது அம்ராவுக்கு உதவி செய்த அவருடன் தொடர்பு பட்டிருந்த பலரை போலீசார் இப்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பாக ஸ்பெயின் நாட்டில் ஒருவரும் ருமேனியாவில் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை முகமது அம்ராவுடன் தொடர்புபட்ட இருபத்தெட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபொபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில். பிரெஞ்சு சிறைச்சாலையில் இருந்து நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட வேளையில் தப்பியோடிய போதைப் பொருள் கடத்தல் மன்னன் முகமது அமரா ஒன்பது மாதங்களின் பின்னர் ருமேனியாவின் தலைநகர் புக்காரெஸ்டில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவர் தலைமறைவாக இருந்த ஒன்பது மாதங்களில் தனது முகத்தில் அறுவை சிகிச்சை மேற்கொண்டு அடையாளத்தை மாற்றியிருக்கிறார். இதனை அடுத்து புதிய ருமேனிய கடவுச்சீட்டு ஒன்றின் மூலம் கொலம்பியாவுக்கு தப்பிச் செல்ல முற்பட்ட வேளையிலேயே இவர் போலீசாரிடம் சிக்கியுள்ளார்.
பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி இவரை ருமேனிய போலீசார் கைது செய்தனர். சென்ற ஆண்டு மே மாதத்தில் சிறையில் இருந்து நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் வழியில் அவர் சுங்கச்சாவடி ஒன்றில் இருந்து தப்பிச் செல்ல வைக்கப்பட்டார். ஆயுததாரிகள் சிலர் கவச வாகனம் ஒன்றில் வந்து சிறைச்சாலை வாகனத்துடன் மோதியதுடன் துப்பாக்கிச் சூடும் நிகழ்த்தியிருந்தனர். இவ்வாறு தாக்குதல் மேற்கொண்ட ஆயுததாரிகள் மொஹமட் அம்ரா தப்பிச் செல்ல உதவியிருந்தார்கள். இந்த சம்பவத்தில் இரண்டு சிறைச்சாலை அதிகாரிகள் கொல்லப்பட்டதுடன் மூவர் காயமடைந்திருந்தனர். Paris நகரின் ஈஃபில் கோபுரம் உக்ரைன் தேசிய கொடியின் வண்ணத்தில் ஒளிர்ந்து காட்சியளித்தது. ரஷ்ய உக்ரைன் இடையே தாக்குதல் ஆரம்பித்து பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியுடன் மூன்று ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளதை அடுத்து இதனை நினைவூட்டும் வகையில் ஈஃபில் கோபுரம் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை மாலை உக்ரைனுக்கு ஆதரவாக உக்ரைன் தேசிய கொடியின் வண்ணத்தில் மிளிர்ந்துள்ளது. திங்கட்கிழமை மாலை ஏழு மணி முதல் ஈஃபில் கோபுரத்தில் உக்ரைன் தேசிய கொடி அந்த வர்ணம் காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த பணியை Paris நகரசபை மேற்கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் நாட்டில் நிரந்தரமாக அமைதி ஏற்படுத்தப்பட வேண்டும், கொல்லப்பட்டவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் வகையில் இதனை Paris நகரசபை மேற்கொண்டிருக்கிறது.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரையுங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.